Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நான்வெஜ், சண்டேனாலே நான்வெஜ் இல்லாமல் இருக்காது. இன்றைக்கி நான் என்ன நான்வெஜ் சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி குழம்பும் சிக்கன் 65 தாங்க. சிக்கன் 65 பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் அரைச்சி ஊற்றி தான் நம்ம பொரிக்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கறியெல்லாம் நல்லா கழுவி வச்சுட்டு, இப்போ சிக்கன் 65க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை தழை, அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சோன்னு ஒரு கைப்பிடி அளவுக்கும் கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மொதல் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சண்டேனாலே நமக்கு வேலை அதிகமாக இருக்குங்க. பொதுவாகவே மற்ற நாளில் கூட காலையிலே வேலையை முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாயிடலாம். ஆனால் சண்டே மட்டும் எப்போயுமே நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் 65 பொடி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவும் தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் 65 ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவரே நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணியே இல்லாமல் நல்லா கறியை வந்து தண்ணியே இல்லாமல் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம இந்த மசாலா எண்ணெய் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ ஊறினா தான் பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா அந்த கறியில் சேர்ந்து பொரித்து சாப்பிட்றதுக்கு நல்லா எம்மியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு ஊற வச்சுருவோம். இன்னுமே கொஞ்சம் பொடி கம்மியாக இருந்தது, அதனால தான் நான் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வச்சிடலாம். இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா எல்லாம் சேர்த்து இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கிக்க போகிறோங்க. இந்த குழம்பு செம்மையாக இருக்குங்க. இன்னும் நம்ம அம்மியில் அரைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம அம்மிக்கு எங்கெங்கே போகிறது? அம்மி இருக்குது, ஆனால் நம்ம இந்த சண்டேயில் அம்மியில் போய் அரைச்சிட்ருக்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா மிக்சியிலே அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க அந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு. சளி அதிகமாக இருக்குது, நம்ம குழந்தைங்களுக்கு சளி அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து நம்ம வரமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ வரமல்லி என்கிட்ட இல்லாதனால நான் மல்லித்தூளை சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் நம்ம கறி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அம்மி இருந்தால் அம்மியில் அரைங்க. நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்திங்கன்னா ஆட்டங்கல் வச்சுருப்பாங்க. ஆட்டங்கல்லாம் உரல். அந்த உரலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஆட்டி குழம்பு வைப்பாங்க. அதுவும் ஒரு செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. அது கொங்கு நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்லலாம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அரைச்சி வைப்பாங்க. இப்போ நம்ம மிக்சியில் தான் போட போகிறோம். மிக்சியில் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போடுங்க. இப்போ அதை ஆறட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. இப்போ நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். சட்டியில் வச்சா நான் ரொம்ப நேரம் ஆகும். நான் அன்றைக்கி குக்கரில் வைக்க போகிறேன். ஆனால் சட்டியிலே வைங்க. குழம்பு நல்லா நின்று வேகையில் குழம்பு கோழி குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ சோம்பு 1 ஸ்பூன் போட்டுட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு இப்போ நம்ம தக்காளி இதில் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. நான் ரெண்டே ரெண்டு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா சின்ன பழமாக 2 பழம் எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது நாட்டுக்கோழி குழம்புக்கு. ரசத்துக்குனா தக்காளி அதிகமாக சேர்க்கலாம். இப்போ 2 தக்காளி கட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்குன்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு அந்த தக்காளி லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து இப்போ வதக்க போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா 1-2 வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதே எண்ணெயில் நல்லா வெங்காயம் தக்காளியோட நல்லா வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ சிக்கனையும் நம்ம நல்லா அந்த வெங்காயம் தக்காளி இதோட நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மசாலா நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலா தான் இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். நான் தேங்காய்லாம் போடுறது இல்லைங்க. தேங்காய் போடாமல் வச்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய்லாம் சேர்க்கலை. மல்லி, ஜீரகம், சோம்பு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மேக்ஸிமம் நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் இந்த மாதிரி சிக்கன் குழம்பு, கோழி குழம்பு, மட்டன் குழம்புலாம் வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை நம்ம நல்லா மிக்சி ஜாரில் நல்லா கழுவி அலசி ஊற்றிட்டு இப்போ இதை நம்ம ஒரு 3-4 விசில் விட்டு குக்கர்லேயே வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து நம்ம பொரிச்சுக்கலாம். சிக்கன் 65 நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, மசாலாலாம் போட்டு இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சண்டே சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நாட்டுக்கோழி குழம்பும் சிக்கன் 65 தாங்க இன்றைக்கி சண்டே சமையல். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா.